வணக்கம். இன்றைய அதிகாரம் எண்பத்தி ஆறு இகல். இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இகல் மாறுபாடு என்ப என்று சொல்லுவர் எல்லா உயிர்க்கும் அனைத்து உயிர்களுக்கும் பகல் கூறாமை பகல் கூடாமை என்னும் என்ன செய்யணும் இகல் கருதி என்ன செய்யாமை பகல் கூடாமை கருதி எண்ணி பற்றா வெறுப்பன செய்யினும் செய்தாயினும் இகல் மாறுபாடு கருதி குறித்து இன்னா துன்பம் தருவன செய்யாமை செய்யாதிருத்தல் தலை சிறப்பு. பிரிவினை உணர்ந்து கொண்டு உறவு கெடும்படியான செயல்களை ஒருவன் செய்தானாயினும் மாறுபாடு கருதி அவனுக்கு துன்பம் தருவனவற்றை செய்யாதிருத்தல் சிறப்பு. இகல் என்னும் எவ்வநோய் நீக்கி தவலில்லா தாவில் விளக்கம் தரும். இகல் மாறுபாடு என்னும் என்கிற எவ்வ துன்பத்தை செய்யும் நோய் பிணி நீங்கின் விளங்கினால் தவல் இல்லா தவறு இல்லாத தாவில் கேடு இல்லாத விளக்கம் புகழ் தரும் கொடுக்கும். மாறுபாடு என்கிற கொடிய நோயை மனத்திலிருந்து ஒருவன் நீங்குவானாயின் அவன் செயல் அவனுக்கு குற்றம் இல்லாத கேடு இல்லாத தெளிவை தரும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இன்பத்துள் மகிழ்ச்சியில் இன்பம் மகிழ்ச்சி பயக்கும் உண்டாகும். இகல் மாறுபாடு என்னும் என்கிற துன்பத்துள் துயரத்துள் துன்பம் துயரம் கெடின் இல்லையாயின் துன்பத்துள் துன்பமாகிய இகல் என்னும் துன்பம் இல்லையெனில் அது இன்பங்களுக்குள் இன்பமாகிய பேரின்பத்தை தரும். இகல் எதிர் சாய்ந்தொழுக வல்லாரே யாரையும் மிகலிருக்கும் தன்மையவர். இகல் மாறுபாடு எதிர் எதிர்கொள்ளாது சாய்ந்து ஒதுங்கி ஒழுக நடந்து கொள்ள வல்லாரை திறமையுடையவரை யாரே எவரே மிகழ் வெல்ல ஊக்கம் கருத்தும் தன்மையவர் இயல்பினையுடையவர். உள்ளத்தில் மாறுபாடு உண்டாகும் போது அதற்கு இடம் கொடாமல் நடந்து கொள்ளும் வல்லவரை யார் வெற்றி கொள்ள வல்லவர். இகல் இகலின் இகல் இகலினிது என்பவன் வாழ்க்கை தவழும் கடலும் நனித்து. இகலில் மாறுபாடுதற்கான் மிகழ் மிகுதியான இனிது நன்றானது என்பவன் என்று கருதுபவன் வாழ்க்கை வாழ்வு தவழும் தவறுவதும் கடலும் கெடலும் முற்ற கெடுதலும் நனிந்து விரைவில். பிறரோடு மாறுபாடு கொண்டு வாழும் வாழ்க்கையை மிக்க இனிது என்று கருதுபவனுடைய வாழ்க்கை விரைவில் பிழையாவதும் கெடுவதும் உறுதியானது. மிகழ் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர். மிகழ் மிகுதல் மேவல் அடைதல் மெய்ப்பொருள் உண்மை எப்பொருள் காணார் அறிய மாட்டார். இகல் மாறுபாடு மேவல் விரும்புதல் இன்னா தீயவை அறிவினர் அறிவுடையவர் கள். மாறுபாட்டை விரும்புகின்ற தீய அறிவினை உடையவர் மேம்பாடு விரும்பி மெய்ப்பொருள் காண முடியாது.
இகலுக்கு எதிர் சாய்தல் ஆக்கம் அதனை மிகலுக்கும் ஊக்கம் கேடு. இகலிற்கு மன வேறுபாட்டினை எதிர் எதிர்கொள்ளுதல், சாய்தல் ஒழிதல் ஆக்கம் மேல் உயர்தல் அதனை அதனை மிகல் மேற்கொள்ளின் ஊக்குமாம் மேற்கொள்ளும் கேடு அழிவு. மாறுபாடு தோன்றிய வழி அதனை எதிர்த்து ஒழித்து வாழ்தல் ஆக்கத்தை தரும். மாறுபாடு மிகுதலை ஊக்குவிப்பின் அது அவனுக்கு கேடு விளைவிக்கும். இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு. இகல் மாறுபாடு காணான் கருது கருதான் ஆக்கம் மென்மேல் உயர்தல் வருங்கால் வரும்போது அதனை அதன்கண் மிகல் மென்மேலுக்குதல் காணும் பார்க்கும் கேடு அழிவு தரற்கு தருவதற்கு. தனக்கு ஆக்கம் வரும் காலத்தில் மாறுபாட்டை காண மாட்டான். தனக்கு கேட்டை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்ற காலத்தே மாறுபாடு மிக்கவனாக காண்பான். இகலானாம் இன்னாது எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. இகலால் மாறுபாட்டினால் ஆம் ஆகும் இன்னான் தீயவை எல்லாம் அனைத்தும் இகலால் நட்பால் ஆம் ஆகும் நன்னயம் நல்ல நன்ன நன்மை என்றும் எண்ணுகிற செருக்கு பெருமிதம். பகை உணர்ச்சியால் ஒருவன் தன் வாழ்க்கையில் தீய நிகழ்வுகள் அனைத்தும் உண்டாகும். நட்பு உணர்ச்சியால் நற்குணம் கொண்டவன் என்ற பெருமிதம் உண்டாகும். நன்றி, வணக்கத்துக்கள்.